Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஜார்க்கண்ட் வந்துட்டோம். ஜார்க்கண்டுக்கு என்னென்ன கொண்டு வந்திருக்கோம், தமிழ்நாட்டிலேருந்து இங்கே கிடைக்காத சில கொஞ்சம் பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் டுடே ஹேப்பனிங்ஸ் அது எல்லாமே தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடு வந்து பார்த்தா அவ்வளோ ஒரு கொடுமையாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே அதை க்ளீன் பண்ணது, இன்றைக்கி என்ன சமைச்சோம் அது எல்லாமே வரப்போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் தான் ஒரு பெரிய ட்ராலி பேக்கு, அப்புறம் ஒரு சின்ன ட்ராவல் பேக், என்னோடய ஹேண்ட் பேக். இதில் ஒன்றும் பெருசாக இருக்காது, இருந்தாலும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் அதில் இருக்குது. அதனால தான் அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஊரில் வந்து மாமியார் சின்னதாக இட்லி சட்டி இருக்குது, குழந்தைங்களுக்கு எதனா சமைச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு பேஷன், நம்ம ஊரில் சொல்லவா வேணும், எல்லா கல்யாண வீட்டில் அது எல்லாத்துக்குமே வந்து ரிட்டன் கிஃப்டாக அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, ஸோ இது நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து இது வந்து சாம்பார் பொடி. இது வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், பட்டு என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் ஊர் மசாலானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் எஸ்பெஷலி சாம்பார் மசாலா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த சாம்பார் மசாலா நான் வந்து சாம்பார் மசாலா வீட்லேயே அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். பிரியாணி மசாலா வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எனக்காக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். மேக்ஸிமம் நான் இந்த பிரியாணி பவுடர் போட்டு செய்ய மாட்டேன், பட்டு அம்மா வீட்டில் இதெல்லாம் போட்டு சமைப்பாங்க. அது சமைச்சப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சும்மா ஒரு 2 தடவை ஒரு 3 தடவை சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக பிரியாணி மசாலா அது வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாமே ஆச்சி பிராண்டு, இது கூட ஆச்சி பிராண்டு தான். அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து கிளம்பி வரோமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் வாங்கி கொடுக்கலான்னு இது மாதிரி ஒரு 4-5 பேக்கெட் சிப்ஸு, அப்புறம் இந்த சிப்ஸு அது எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தான். ஒரு 2 பேக்கெட் போல் பசங்க காலையில் வந்தவுடனே நொறுக்கிட்டாங்க. அப்புறம் நம்ம ஊர் அப்பளம் மாதிரி வரவே வராதுங்க. இங்கே இருக்க அப்பளம்லாம் எனக்கு என்னவோ கொடுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எங்கள் அத்தை வாங்கி கொடுத்துருந்தாங்க, எங்கள் அப்பாவோட தங்கச்சி அவங்க வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க இந்த வத்தலெல்லாம். அவங்க கொடுத்தோடனே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு, அடடா இதை தூக்குடா அப்படின்ட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். ஒரு 4 பேக்கெட்டு வத்தல் போல் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வத்தல், இது வந்து அப்பளம்னு நினைக்கிறேன். அப்புறம் இது பாருங்க, திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போயிருந்தப்ப நாங்கள் விபூதி எல்லாம் வைக்கிற இடத்துல இதை வச்சுருந்தாங்க. எங்கள் பாப்பா எடுத்துகிட்டு வந்தாலா, அதனால கந்த சஷ்டி கவசம் அது. அப்புறம் பாருங்க, வீட்டு குழம்பு மிளகாய் தூள். ஸோ அது இதில் ஃபுல்லாக இருக்குது, ஒரு 1.5 கிலோ பக்கத்தில் இருக்குது. இதை நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஒரு வருஷத்துக்கு கூட நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு ஊருக்கு ஒரு வருஷம் கூட போகாமல் இருந்திருக்கேன். ஸோ அது வரைக்கும் வந்து இந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ஊரில் அரைச்சது நான் வேணால் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ அதை வந்து நான் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னா ஒரு வருஷம் கூட வரும். இது வந்து எங்கள் மாமியார் தான் அரைச்சி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் இது.
இதில் ஒரு விஷயம் இருக்குது, அதையும் காட்டுறேன். இதில் வந்து நான் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போனப்போ அங்கேருந்து விபூதி குங்குமம்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுதான் இருக்குது. ஹஸ்பண்டுக்கு வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் எடுத்து பார்த்தேன். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கும்போது அடடா ஸ்பெஷலான விஷயம் இருக்கே அப்படின்னு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டேன். ஸோ அது உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது இந்த பெரிய ட்ராலி பேக். இதில் என்ன இருக்குது? இப்போ இந்த ட்ராலி பேக் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதில் தான் நிறைய வெயிட்டே இருக்குது. ஊரில் இருக்க நைட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து கோல்வாலா நைட்டின்னு சொல்லுவாங்க. இங்கே பூரா ஃப்ரீல் வச்சுருக்கோம். ஸோ அது எனக்கு பிடிக்காது. அதனால ஊரில் இருந்தே நைட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த நைட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தது. ஒரு 2 நைட்டி போல் எடுத்திருந்தேன். எப்போவுமே வருஷமானால் நான் 2 நைட்டி எடுத்துருவேன். ஊருக்கு போனால் 2 நைட்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் ஊரில் இருந்து மொச மொசக்கு இலை, இது வந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு பாப்பாக்கு அடை தட்டி கொடுமா, சளியெலாம் வராதுன்னு அம்மா பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இலையை பறித்து காய வச்சு பொடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது இது எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்களேன். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லை. ஸோ அது இது. அப்புறம் வந்து இந்த முசு முசுக்கு இலை வந்து நம்ம எவ்வளோ நிறைய ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் வச்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் இது வாங்கி கொடுத்துருந்தாங்க. 2 பேக்கெட்டு, ஒன்று 30 ரூபான்னு 2 பேக்கெட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுவுமே மொசு மொசுக்கு இலை தான், அதோட பவுடர். ஸோ பாப்பாவுக்கு சளிகளி பிடிச்சதுன்னா நான் இது போட்டு அரிசியை ஊற வச்சு அரைச்சி கூட போட்டு அடை தட்டி கொடுத்துருவேன். அப்புறம் இது பாருங்க, எவ்வளோ அழகான ஃப்ராக். இதெல்லாம் வந்து என் தம்பியோட கல்யாணத்துல எங்கள் பாப்பா போட்டுட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால இந்த தடவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க, எங்கள் பீரோவில் இடமே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானுமே கூட இதை எடுக்காமல் வந்திருந்தேன்னா பாப்பாங்க வளர்ந்துட்டே போகிறாங்க. ஸோ சைஸ் சின்னதாகிடும்னு சொல்லிட்டு நானுமே எடுத்துகிட்டு வர பிளானில் தான் இருந்தேன். தாலி கயிறுக்கு போடுறதுக்கு மஞ்சள் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம ஊர் கோபுரம் மஞ்சத்தூள் ஒரு டப்பாவாக இருந்தால் ஓப்பன் பண்ணிட்டா கெட்டு போயிடும். அதனால சின்ன சின்ன பேக்கெட்டாக வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதை கூட நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், இல்லைன்னா வண்டுலாம் பிடிச்சிரும். ஸோ ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது, இங்கே எங்கேயுமே கிடைக்காது. ஸோ வந்து இந்த தாலி கயிறு, இது வந்து என் தம்பி ஒய்ஃப் கொடுத்துருந்தாங்க. நான் கேட்டிருந்தேன் எனக்கு தாலி கயிறு வேணும்னு. ஸோ அவங்க கொடுத்தது இது. மற்றதெல்லாம் நாங்கள் இங்கேருந்து போட்டுட்டு போன வளையல் அதெல்லாம் தான் இந்த டப்பாவில் வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. இதுக்குள்ளே பார்க்கலாம்.
இதுக்குள்ளே எல்லாமே நாங்கள் போட்டுட்டு போன துணி, யூஸ் பண்ண துணி அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் அம்மா வாங்கி கொடுத்த நைட்டி அதெல்லாமே இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ கிராண்டான ட்ரெஸ். இதெல்லாம் கூட தம்பியோட மேரேஜ் அப்போ எடுத்தது தான். ஸோ இது எல்லாத்தையுமே திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த லெஹங்காலாம் அம்மா வாங்கி கொடுத்த நைட்டி எதில் இருக்குன்னு தெரியலையே, உங்களுக்கு காட்டலான்னு பார்க்குறேன். அது இருக்கு பாருங்க, அம்மா ஆசையாக எடுத்து கொடுத்துருந்தாங்க இந்த நைட்டி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இதில் அடியில் இருக்க டிசைன்லாம் அழகாக இருக்கும். ஸோ இதுதான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் கூட ஜூடியோ போயிருந்தேன். அவருக்கு செப்பல் வாங்கலான்னு போனேன். பட் எனக்கு நீங்கள் என்னோட எல்லா வீடியோவிலும் பார்க்கலாம், எனக்கு ஸ்லிங் பேக்னா அவ்வளோ ஒரு இஷ்டம். ஏன்னா ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கலான்னு அதை கையில் எடுத்து பார்த்தேன்னா கையில் இருக்க பர்ஸு கீழே வச்சு மிஸ் பண்ணிடுவேன். பட் இந்த ஸ்லிங் பேக்கை இப்படி மாட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள பணம்லாம் வச்சு எப்பவுமே சேஃபாக இருக்கும். ஸோ ஸ்லிங் பேக்னா எனக்கு அவ்வளோ ஒரு விருப்பம். ஜுடியோவில் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இது வந்து இதோட ரேட் வந்து 200. ஸோ நான் எப்பவுமே 200க்கு வாங்கினதில்லை, ஒரு 100 ருபீஸ்க்கு தான் வாங்குவேன். பட் 200 எதுக்கு கொடுத்தேன்னா இது ரொம்ப நாள் உழைக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையாக இருந்துச்சு. தொட்டு பார்க்கும்போதே குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது தமிழ்நாட்டில் வாங்கினது தான். ஹஸ்பண்டுக்கு செப்பல் வாங்க போயிருந்தோம். ஸோ க்ராக்ஸ் பார்க்க போயிருந்தோம். அவருக்குமே க்ராக்ஸ் கிடச்சிது, எனக்கு ஒரு ஸ்லிங் பேக் கிடச்சிது. ஸோ அதெல்லாம் தான் இருக்குது. இது எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ண துணி தான் இருக்குது, வேறு ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. இன்னைக்கான டே விளாக் பார்க்கலாம் வாங்க. என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, பறவையோட ரெக்கை கிச்சனெல்லாம் துடைக்காம எவ்வளோ அழுக்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுப்பை பார்த்தீங்களா, இங்கே பாருங்க. அப்படியே மேலே பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, குருவி கூடு தெரியுதா பாருங்க. நல்லா குருவி கூடு கட்டிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை கலைக்கவும் மனசில்லை, அதை வச்சுக்கவும் முடியாது. இங்கே சமைச்சா கீழே கொட்டும் போல். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இங்கே பாருங்கள் பறவையோட ரெக்கையெல்லாம். என்ன பண்ணுறதுன்னே தெரில. பாப்பா பசிக்குதுன்னா சரின்னு ரவை எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் வெங்காயம் இருக்குது, ஹஸ்பண்ட் வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன், வச்சுருக்காரு. சரி ரவை உப்புமாவாச்சும் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். கிச்சன் அவ்வளோ கொடுமையாக இருக்குது. க்ளீன் பண்ணிட்டு தான் சமைக்கணும், அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. கேஸ் அடுப்பு மேலே இருக்கும் இல்லையா, அது ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. சரி வாஷ் பண்ணிக்கலான்னு அதையும் எடுத்து போட்டுட்டேன். கேஸ் அடுப்பை எப்போவுமே லிக்விடில் கொஞ்சம் தண்ணி கலந்து தேய்ப்பேன். இன்றைக்கி இருந்த பிசுக்குக்கு அவ்வளோ லிக்விடை ஊற்றிட்டு பஞ்சை வந்து தண்ணியில் நனைச்சி தேய்க்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. சொல்லவா வேணும், ஒரு 20 நாள் தான் நம்ம லேடிஸ் வீட்டில் இல்லைன்னா வீடே அவ்வளோ மோசமாக மாறிடும். அதுலேயும் இந்த பறவை வேறு கூடு கட்டிடுச்சா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு க்ளீன் பண்ணி சமைக்கிற அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
இவங்க தான் மேலே கூடு கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல, வந்து ஜன்னலில் உட்காந்துட்டு ஒரே சத்தம், கூச்சலாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் என்ன கலைக்க சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டார். பட் எனக்கு மனசே வரல அந்த கூண்டை கலைக்கிறதுக்கு. முட்டை ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு கலைக்க வேணாம்னு சொல்லிட்டேன். கொஞ்ச நேரத்தில் உப்புமாவும் பண்ணிட்டேன். வீட்டில் வந்து கடலைப்பருப்பு கூட இல்லை, உளுந்த பருப்பு தான் இருந்துச்சு. இருந்ததை வச்சு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவை உப்புமா பண்ணிட்டேன். நாங்கள் வீட்டுக்கு வந்து சேரவே நைட் 10 மணி ஆயிடுச்சு. அதனால் எந்த மளிகை பொருளும் பெருசாக வாங்க முடியல. தக்காளி வெங்காயம் மட்டும் ஹஸ்பண்ட் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாரு. சரி, அவர் காலையில் கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டார், அவரையும் எதுவும் வாங்க சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஜியோ மார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாப்பா அன்னாச்சி பழம் கேட்டிருந்தா, அதனால அன்னாச்சி பழம், அப்புறம் தேங்காய், உளுந்து இல்லை வீட்டில், கொஞ்சமாக இட்லி அரிசி இருந்துச்சு. இட்லி அரிசி வந்து ஆன்லைனில் வாங்க முடியாது, நேரில் போனால் தான் கொஞ்சம் மோட்டாவாக இருக்குதான்னு பார்த்து வாங்க முடியும். அதனால உளுந்து வந்து ஒரு அரை கிலோ ஆர்டர் போட்டிருந்தேன். அப்புறம் கடலை பருப்புமே ஆர்டர் போட்டிருந்தேன். அப்புறமா அன்னாசி பழத்தை சுத்தமாக தோல் சீவிட்டு கட் பண்ணி கொடுத்துருந்தேன்.
நல்லா இருக்கா?
அரிசி பாருங்கள் எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது, ஒரு 3 டம்ளர் கிட்டல தான் இருக்கும். உளுந்துமே வாங்கியாச்சு.
ஒரு 3 டம்ளர் அரிசி இருந்துச்சு. சரி, ஒரு டம்ளர் உளுந்து போட்டு ஊற வச்சுட்டேன். நிறைய இருந்தால் தனித்தனியாக அரைப்பேன், கொஞ்சம் தான் இல்லையா, அதனால் மொத்தமாக போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கிரைண்டருக்கு வரதே கஷ்டம். ஸோ அதனால் ஊற வச்சுட்டேன்.
வீட்டில் ஹஸ்பண்டுமே இருந்தார். வீட்டெல்லாம் கொஞ்சம் பெருக்கி தான் வச்சிட்டு இருந்தார். இருந்துமே கூட நாம் பெருக்கும் போது எவ்வளோ குப்பை வருதுன்னு பாருங்களேன். வீடெல்லாம் சுத்தமாக பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஒரு பக்கம் ஒலை வச்சாச்சு, ஒரு பக்கம் வந்து பருப்பு வச்சுருக்கேன்.
மிளகாத்தூள் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். சரி, ஒரு சின்ன டப்பாவில் இப்போதைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டே போகாது. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்குவேன். இப்போ நிறைய வேலை இருக்குது, ஊர்லேருந்து வந்ததுனால எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் எடுத்துக்கிறேன்.
சாதம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாம்பாரும் வச்சாச்சு. வாழைக்காய் வறுவல் பண்ணிட்டேன். பசங்களுக்குமே போட்டு கொடுத்துட்டேன். டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டாங்க.
எல்லாம் எனக்கு இருக்கு. அதனால கால நேரத்துல.
தண்ணியை எப்போவுமே இந்த மாதிரி பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுக்குவேன். எப்போவுமே ஆர்ஓவில் இருந்தே நேராக பிடிச்சிக்கலாம்னு நினைப்பாங்க. பட் நீங்களுமே கூட ஆர்ஓ வச்சுருந்தா பிடிச்சி வச்சுக்கோங்க. கரண்ட் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இங்கே அடிக்கடி கரண்ட் போயிடும். அப்படியே மாவுமே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாக அப்படியே வச்சுட்டோம் இல்லையா, ஸோ வாஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்து வாஷ் பண்ணி அரிசி போட்டேன். மாவு இல்லைன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. ஸோ வந்த உடனே முதல் வேலையாக மாவு தான் அரைச்சிட்ருக்கேன். பாப்பாக்கெல்லாம் இட்லி தோசை ஏதாச்சும் காலையில் பண்ணேன்னா அதையே வந்து லஞ்சுக்கும் கட்டி கொடுத்துருவேன். லஞ்ச் வந்து இங்கே 11 மணிக்கே கொடுத்துருவாங்க. ஸோ லஞ்ச் பீரியட் வந்து 11 மணிக்கு அவங்க தோசை இட்லி ஏதாச்சும் சாப்பிட்டுக்குவாங்க. மதிய சாப்பாடு வந்து வீட்டில் சமைச்சிருவேன் சூடாக, வந்து தான் சாப்பிடுவாங்க. ஒரு 2 மணி போல் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறமா பாத்திரம் எல்லாமே கூட கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மதியம் 4 மணி வரைக்கும் கண்டினியூவாக வேலை போய்கிட்டே தான் இருந்துச்சு. இன்னைய டே இப்படி தான் போச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.